அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைய நிலை, நமது நிலை என்ன அப்படிங்கிற வந்து தெள்ள தெளிவாக துல்லியமாக வந்து அறிய முடியும். உதாரணத்துக்கு இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களோட வயது இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா 34 வயசு போகுது. அவங்களோட பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்ம விருச்சிகமாக இருந்தது. சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்தை வந்து பலன் எடுக்கிறப்ப, ஜென்ம லக்னத்தை பலன் எடுக்கிறப்ப நம்மளுடைய பலன்கள் வந்து துல்லியமாக வருவதற்கு தடுமாறும். ஆனால் இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம், அதாவது ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு கையும் நம்மளோட லக்னங்கள் அப்படிங்கிற வந்து எப்படி நகலும் அப்படிங்கிறதும், ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும், அதாவது பிறக்கும் பொழுது ஒரு ஜென்ம லக்ன புள்ளி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஜென்ம லக்னம் விழுந்த நட்சத்திர புள்ளி, அதுலேருந்து நம்ம வந்து நம்ம வயதுக்கு தக்க ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களாக கடந்து வரும்பொழுது இன்றைய அட்சய லக்னம் எந்த நட்சத்திர புள்ளியில் போகுதுன்னு தெரியும். உதாரணமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகி, இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி 3 அப்படிங்கிற போது 8ஆம் தேதியோட முடியுது. சரிங்களா? இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, கணவர் அப்படிங்கிறவர் எனக்கு ஒரு வாடகை கார் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா அப்படின்னா நான் அதை ஓட்டி நம்மளோட சம்பாத்தியத்தை கூட்டிக்கிடுவேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியுமா அப்படின்னா வந்து அவங்களுடைய கேள்வி. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்பையும் வாங்க முடியும். அதாவது இந்த அட்சலக்கணம் போகிறப்ப 8ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்னொரு 10-15 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 4ஆம் இடத்திற்குரியவர் யாருன்னா நம்மளுடைய சுக்கிரன். கோச்சாரத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாரும் இங்கே போய்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படின்னா 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போகுது, 4க்கு 2ஆம் இடத்துல போகுது. அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குவது சம்பந்தமான என்ன நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்படின்னா இந்த லக்னம் மாறட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறப்ப அடுத்த லக்னம் வந்து இந்த 8ஆம் தேதிக்கு மேலே மாறும். மாறும் பொழுது பூரட்டாதி 4 அப்படின்னு இயங்கும். அப்படி இயங்கும் பொழுது இந்த ஜாதகி வண்டி வாங்கணும் அப்படின்னா 4ஆம் இடத்து அதிபதி யாருன்னா புதன் ஆயிடுவார். 7ஆம் அதிபதியும் புதன். சரிங்களா? அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான நல்ல காலம். செவ்வாய் பகவான் 2ஆம் அதிபதி 2லேயே வீட்டிருப்பதனால உங்கள் வண்டி வாங்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும்னு வந்து உணர முடியும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா கணவர் அப்படிங்கிறது வந்து ஒரு வாடகை கார் இயக்கி அதன் மூலம் வருமானம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு. கணவர் அப்படிங்கிறவருக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து புதன், லக்னாதிபதியும் அவர் தான், தொழில் ஸ்தானத்துக்குரியவர் அவர் தான். சரிங்களா? இந்த இடத்துல 4ஆம் அதிபதியாக இருக்கிற இதை வந்து கணவரின் ஏஎல்பி அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கணவரோட ஏஎல்பிக்கு 4ஆம் இடம் வீடு வண்டி வாகனம் சொல்கிறோமா, இது வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் சம்மந்தப்படுது. அப்படின்னா ஜாதகர் ஒரு வண்டி வாகனங்கள் மூலமாக தொழில் பண்ணணும் அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம வந்து ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்க முடியும். பூரட்டாதி 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனம் மகிழ்ச்சிகரமாக நம்ம ஏற்கனவே இதற்கு முன்னாடி ஒரு திட்டமிட்டிருந்தோம்னா அந்த திட்டமிட்ட செயல் இப்போ நடப்பதற்கான காலமாக போவதுனால இப்போ வந்து நம்ம வாங்கி தர முடியும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த ஜாதகிக்கு வந்து 4 அப்படிங்கிற வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது, சரிங்களா, அந்த வண்டி வாகனத்திற்கு 4 அப்படிங்கிற வண்டி வாகன சொத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் விட்டிருப்பதனாலையும் 8ஆம் இடத்துல ராகு விட்டிருப்பதனாலையும் இவங்க வந்து ஒரு கடன் பட்டு தான் இந்த வண்டி வாங்க முடியும் அப்படிங்கிறதான் கையில் வந்து லிக்விட் கேஷ் இல்லைங்கிறத வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. ஆமாம் சார், நான் என்னுடைய பொருள்களை அடகு வச்சு தான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாங்க. அப்போனா இவங்களுடைய தொழில் அமைப்பு எப்படி இருக்குன்னா, 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழிலுக்கு முதல் 2 காலங்கள், முதல் 2 வருட காலங்கள், அதாவது பூரட்டாதி 4 உத்திரட்டாதி 1 போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வருமானம் அப்படிங்கிறது வந்து நல்லபடியாக இருக்கும், இல்லைன்னா சொல்லலை. சரிங்களா? அப்படி இருந்தாலும் ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல இவருடைய தொழிலை வந்து அமைச்சிக்கிட்டாருன்னா சூப்பராக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து வாடகை சவாரி போகிறாரு, அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வாடகை சவாரி போகிற மாதிரி தன்னுடைய ஸ்டாண்டை அமைச்சிக்கிட்டாரு அப்படின்னா, இப்போ ஆஸ்பத்திரிக்கு வந்து போகிறவங்க, கொஞ்சம் முடியாதவங்க, இயலாதவங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வெளியில் வர்றவங்க, ஒரு கர்ப்பஸ்திரி வந்திருப்பாங்க, குழந்தை பெற்று போவாங்க, இல்லை கர்ப்பத்தோட ஒரு 8 மாதம் நிறைய மாத கர்ப்பிணியாக வருவாங்க. அது அவங்களோட இயக்கங்கள் வந்து மெதுவாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. யாராவது ஒரு கைத்தாங்களுக்கு நம்ம அழைச்சிட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மன ஆறுதலுக்கு யாரும் நம்மகிட்ட பேச மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம இவங்க என்ன சொல்லலாம், இதற்கு முன்னாடி உங்களை விட ரொம்ப சீரியஸாக ஒருத்தவங்க வந்தாங்க, ஆஸ்பத்திரிக்கு வந்து நல்லபடியாக சுகமாக பெற்று போயிட்டாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு மன ஆற்றுதல் பண்ணும்படியாக இவருடைய தன்மையில் இருக்கும் பொழுது இவருடைய பிஸ்னஸ் வியாபாரங்களை எப்படி போடணும் அப்படின்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து போடணும். அதாவது ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், கோர்ட்டுக்கு பக்கத்தில், போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், ஒரு பிரச்சனைக்குரிய இடங்கள் பக்கத்தில் இவர் வாடகைக்காரன் பார்ட்டிக்கிட்டார் அப்படின்னா இவருடைய தொழில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து உணர முடியுது. சரிங்களா? அதே மாதிரி இவருக்கு கார் எப்படி அமையும்னா ஒரு பழைய கார் தான் அமைன்னு இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்துல சனிபகவான் விட்டுருக்காரு. இந்த 4ஆம் அதிபதி குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால குரு அப்படின்னா மேன்மையானவர் அப்படின்னா ஒரு மத குருமார்கள், எப்படி நம்ம சொல்லுவோம்ல, ஒரு மத குருமார்கள் யாராக இருப்பாங்கல்ல, அவங்க மூலமாக, இல்லை ரிட்டையர்டு ஜட்ஜஸ், ஒரு வக்கீல் இவங்ககிட்ட இருந்து, இல்லைன்னா ஒரு ரிட்டையர்டு டீச்சிங் ஸ்டாஃப் யாராக இருப்பாங்களா, காலேஜில் ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஒரு கார் வச்சுருப்பாங்க. ஒரு சூழ்நிலைக்கு பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும்பாங்க. அப்போ நம்ம அந்த காரை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாடகை காராக நம்ம வந்து ஆர்டிஓ ஆஃபீஸை கொடுத்து மாற்றிக்கலாம். சரிங்களா? அவருக்கு இப்படிப்பட்ட தன்மையில் ஒரு வண்டி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவசாலியாக இருக்கிற சிங்கிள் ஹேண்டாக இருக்கிற ஒரு சிலர் வச்சுருக்க காரை இவர் பயன்படுத்தணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறனால இவங்களோட இயக்கங்கள் வந்து நல்லா இருக்குது. லக்னாதிபதியாக இருக்கிற பெண், சரிங்களா, யாருன்னா குரு, சரிங்களா? கணவர் அப்படிங்கிற ஏழாம் அதிபதியாக இருக்கிற யாருன்னா புதன், ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களோட இயக்கங்கள் வந்து நல்லாக இருக்குது அப்படின்னால கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கனால கணவனுக்கு வந்து இவங்க வந்து ஒரு தொழிலுக்காக இவங்க வந்து ஒரு வண்டி வாங்கி தரக்கு ஒரு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இந்த செயல் வந்து இப்போ நடப்பதற்கான காலமாகவும் போகுது அப்படிங்கிறது வந்து இந்த ஜாத நிலை வந்து சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம மனதில் ஒரு எண்ணம் இருக்குது, கணவன் நம்மகிட்ட கேட்குறாரு, நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா, எப்போ செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க, ஒரு 10 நாள் கழித்து ஒரு 2 நாள் கழித்து காலங்கள் லக்னங்கள் நகலும் பொழுது இந்த தர்மம் நல்லா இருக்குது, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கின்ற அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடிச்சு கொடுத்தா நமது ஆசிரியர் உயர் திரு குருமூர்த்தி ஆகும். அவர் வழிநடத்திச் செல்ல அனைத்து குருமார்கள் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.